Hello, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பேபிகார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். வாங்க அந்த பேபிகார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் இரநூறு கிராம் பேபிகார்ன் எடுத்திருக்கேங்க. இதை வந்து முழுசாக இருக்கும் போதே நம்ம கழுவி சுத்தம் பண்ணிடலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பேபிகார்ன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா முழுசாக இருக்கும் போதே நம்ம கட் பண்ணி நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். இப்போ நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இதை கூட ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிறது ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. இப்போ நமக்கு தேவையான மசாலா சேர்த்தடலாம். இப்போ காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி எடுத்துக்கிறேன். இந்த காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சில பேர் வந்து மைதா மாவு கலப்பாங்க. நான் மைதா மாவுக்கு பதிலாக கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதனால் மைதா மாவு ஹெல்த்தி இல்லைங்கிறதுக்காக நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம்.
இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அந்த மாவு வந்து பிரிஞ்சு போயிடும், கோட்டிங் ஆகாது. அதனால் லைட்டாக ஒரு கா ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டா போதும். இப்போ இந்த எல்லா மசாலும் எல்லாம் கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து கூட நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ சப்போஸ் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு நீங்கள் பொரிச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் நல்லா கலந்து வச்சுட்டு எல்லாம் கலந்து வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அவங்க வர நேரத்துக்கு நீங்கள் சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சோண்டு வெள்ளை எள்ளு கூட தூவி விட்றாங்களாங்க, விடலாம். ஆனால் வந்து எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வந்து எள்ளுலாம் போட்டால் பிடிக்காதுங்கிறதுனால நாம் போட்டுக்கல. நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. அந்த எள்ளோட வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே நம்ம பொரிச்சு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம போட்டு பொரிச்சிடலாம். கொஞ்சம் வெந்த உடனே லைட்டாக பரட்டி விடுங்க. போட்ட உடனே பரட்டினீங்கன்னா இந்த மசாலாலாம் பிரிஞ்சு போயிடும். கொஞ்சம் நல்லா எண்ணெய் காஞ்சிச்சுன்னா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவக்காக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிறதையும் வறுத்து எடுத்துடலாம். அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, எடுத்துடலாம்.
இதுலேயே ஒரு வாசனைக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அப்படியே நான் போட்டுறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு baby corn sixty five ready ஆயிடுச்சு. இப்போ இது மேலே டெக்கரேஷனுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்த கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.